வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 125 ரூபாய் குறைந்து ரூபாய் 7385 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 1000 ரூபாய் சரிந்து ரூபாய் 59,080 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 150 ரூபாய் குறைந்து ரூபாய் 8980 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 1200 ரூபாய் சரிந்து ரூபாய் 71,840 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு 163 ரூபாய் குறைந்து ரூபாய் 9,797 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 1304 ரூபாய் சரிந்து ரூபாய் 78,376 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் 118 ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை ரூபாய் 1,18,000 ஆக இருக்கிறது.